ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு கேரண்டி ஐட்டத்தில் உங்களுக்கு ஐம்பொன் தாலி சரடு கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த தாலி கொடிலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெட்டியான தாலி கொடி, உங்களுக்கு கேரண்டியில் வர ஒரு 8 புடி செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். நான் உங்களுக்கு 2 பீஸ் ப்ளேஸ் பண்ணுறேன், உங்களுக்கு அப்போ தான் நல்லா தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிவ்அவேவும் கொடுத்துருக்கோங்க. இந்த அழகான ஐம்பொன் தாலி சரடு தான். ஒரு 2 சவரம் திக்னஸில் பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். சன்னமாக மெலிசாக பொண்ணு ரொம்ப தின்னாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தாலிக்கொடியை சூஸ் பண்ணுவாங்க. இந்த தாலிக்கொடி தான் இந்த வீடியோக்கான உங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட்டு. இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனல் நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுத்து கமெண்ட் பிக்கர் மூலிமா கண்டிப்பாக இந்த தாலிக்கொடியை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு தின் பேட்டர்னுங்க, கெட்டி சரடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தாலிக்கொடி. இந்த கட்டிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. ஐம்பொன் தாலிக்கொடி நல்லா சன்னமாக உங்களுக்கு இருக்கும் பேட்டர்ன். மெலிசாக வியர் பண்ணணும், டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வளையம் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் தாலி ஆட் பண்ணி போட்டுக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ் மூலமாக உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு கெட்டியான சரடு. ஐம்பொன் மிக்சடுன்றதுனால கேரண்டியில் வரதுனால உங்களுக்கு இன்ச்சிங் ப்ராப்ளம்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. டெய்லிக்காக பண்ணிக்கலாம், நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க 499 ரூபா தாங்க. இது கட்டிங் சரடுன்னு சொல்லுவாங்கள்ல, ஐம்பொனில் கட்டிங் சரடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குவாலிட்டியில் வர ஒரு சரடு. நல்ல இந்த கட்டிங்ஸ் ஃபினிஷிங்ஸ்லாம் ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். 499 ரூபா தான். ஸ்டாக் கம்மியாக தாங்க இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கொடி மாடல். ஆஸ் யூஷுவல் எல்லாருமே புக் பண்ணுற ஹாட் செல்லிங்னு சொல்லலாம். அந்த மாடலு வந்தாவே கண்டிப்பாக ஸ்டாக் அவுட் ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாடல் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க பாரு. கொடி மாடல் நம்ம 8 புடி செயினில் பார்ப்போம்ல, 24 இன்ச்சஸில். இது 30 இன்ச்சஸ்லேயுமே நிறைய பேர் அவைலபிள். நிறைய பேர் நமக்கு சேனலில் இதை புக் பண்ணி வாங்கியிருப்பாங்க. நல்லா இருக்குங்க, ரியல் கோல்டு லுக்கு. இப்போ நம்ம தங்கத்தில் நம்ம தாலி சரடு போட்டிருப்போம்ல, சேம் அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் is the பெஸ்ட்டுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஐம்பொனில் கேரண்டி ஐட்டத்தில் வர ஒரு தாலிக்கொடி.
இந்த மாதிரி கொடி மாடல் வேணுன்றவங்க இதுவுமே சேம் 499 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் தாலி சரடு. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். இதுவுமே சேம் இதாக உங்களுக்கு அதே மாதிரி கொடி மாடல் தான், உருட்டு மாடல். இது 1 கிராம் மாடல் சொல்லுவாங்க. ஆஃபர் ப்ரைஸ் 700 கொடுத்துட்டு இருந்தது 650க்கு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நான் வந்து ரொம்ப மெலிசான ஒரு தாலி சரடுங்க. இது நியூ அரைவல், உங்களுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கு. இது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி வலை மாதிரியான ஒரு பேட்டர்ன், கொடி மாடல்னே சொல்லலாம். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 299 மட்டும்தான். 8 புடி செயின் எல்லாமே கேரண்டி ஐட்டம் தான். இதில் ப்ளேஸ் பண்ணுற எல்லாமே இதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக காலேஜ்க்கெலாம் நீங்கள் போட்டு போகலாம். ரெகுலர் வேர்க்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே உங்களுக்கு முகப்பு வச்சும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தாலி கொடி பாருங்கள், குண்டும் நாணலும் சேர்த்து போட்டால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ப்ராடக்ட் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஷைனிங் குண்டு நாணல் ஐம்பொன் தாலி சரடு கட்டிங்கில் வந்துடும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. 550 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறது இப்போ 499 ரூபா மட்டும்தான். புக் பண்ணிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா சேம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரண்டி செயின் தான், நீங்கள் நம்பி வாங்கலாம். கேரண்டி செயின். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் முகப்பு வச்ச மாதிரியான பேட்டர்ன். தாலி சரடு ஆஸ் யூஷுவல் 5 சவரம் தாலி சரடு. இதில் முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் மல்டி ஒர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 550க்கு சேல்ஸ் பண்ணது உங்களுக்காக ஆஃபர் 499 மட்டும்தான். இந்த மாதிரி செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலியுமே வந்திருக்குங்க. இது 8 புடி செயின் நம்ம பார்ப்போம்ல, கேரண்டி ஐட்டம் செயின், அந்த செயின் கலெக்ஷன்ஸ். இது வந்து தாலி பார்த்திங்கன்னா செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலி, கொடி மாடல்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா 2 பேர் குண்டு, 2 பேர் நாணல், ஒரு பேர் குண்டு, ஒரு பேர் நாணல், எல்லாமே ஒரு ஒரு பேர் அப்படியே ஜோடியாக செட்டாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபாஸ்ட் மூவிங் எல்லாருமே கேட்குறது இந்த தென்னங்கீத்து டிசைன்ஸ். ஃப்ரண்ட் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தொப்பை தாலின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் கால் சவரம் எல்லாமே கேரண்டி ஐட்டத்தில் உங்களுக்கு வந்துடும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி வாங்கினா அப்படியே செட்டாக எடுத்து நீங்கள் போட்டு போகலாங்க. செட்டாக அப்படியே நீங்கள் வியர் பண்ணிவிட்டு போயிடலாம். 599 மட்டும்தான். வேணுன்றங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 599 ரூபா மட்டும்தான். இதில் இன்னொரு டிசைன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாமம், அது தென்னங்கீத்த டிசைன்ஸ் பார்த்தீங்கல்ல, இது ஸ்ரீனிவாச வெங்கடேஷ் பெருமாள் தாலின்னு சொல்லுவாங்க.
இது வந்து நாமம் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு ஜோடி வந்துடும் உங்களுக்கு. கால் சவரம் நாணல் எல்லாம். இது வந்து தாலி சரடு, ஐம்பொன் தாலி சரடு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். சேம் இதே தான் உங்களுக்கு 599 மட்டும்தான், 599 ரூபா மட்டும்தான். அது நல்ல உங்களுக்கு ஒரு ஆஃபருங்க. இந்த ஒரு ஜோடி குண்டு ஐம்பொன்னில் உங்களுக்கு வந்து 150 வரும். இந்த கால் சவரம் 150 வரும். ஒரு பேர் வந்து நாணல் குழாய் வந்து 100 ருபீஸ் வரும். இந்த கொடியும் உங்களுக்கு 500 ரூபா வரும். நீங்கள் தனியாக கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 800 850 வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு கண்டிப்பாக 599 கிடைக்காது. சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மோஸ்ட் வாண்டட் எல்லாருமே புக் பண்ணுறேன். 10 சவரம் தடிமன் தாலி சரடு கட்டிங் சரடுங்க. நிறைய பேருக்கு கட்டிங் சரடை பற்றி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இந்த கட்டிங் சரடு யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் பாருங்கள், ஒரு ஷைனிங்காக ஒரு கட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் கட்டிங் சரடுங்க. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது. 10 சவரம் தடிமனில் உங்களுக்கு இருக்கும். வளையம் கொடுத்துருப்பாங்க. தாலி கொடி நீங்கள் தாலி ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கட்டிங் சரடு வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு டச்லேயே உங்களுக்கு இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கட்டிங் சரடு இருந்தாலும் கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். 799 ரூபா 10 சவரம் தடிமனில் தாலி கொடி. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.